ஒரு அழகான கிராமத்தில் ஒரு காட்டுக்குள்ள கூடாரம் போட்டு ஒரு குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அந்த அம்மாவுக்கு ஒரு பொண்ணும் அவங்களோட அத்தையும் இருந்தாங்க. அவங்களோட கணவன் இறந்துட்டாங்க. அவங்க தினமும் களை எடுத்து தான் அவங்களோட பொழப்பையே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, எத்தனை நாள்மா இந்த கூடாரத்துலேயே இருக்க வைக்க போறீங்க? இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல. கொசு தொல்லை வேற தாங்க முடியலம்மா. நைட்டு என்னால் நிம்மதியாக கூட தூங்க முடியல தெரியுமா? நீங்களும் வீடு மாத்திரே மாத்திரேன்னு சொல்கிறீங்க, ஆனால் மாற்றவே இல்லை. கண்ணா, சீக்கிரம் வீடை மாற்றிடலாம் என்ன? நல்ல வீட்டுக்கு குடி போகலாம் என்ன? எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நீங்கள் இதை மட்டும் தாம்மா சொல்கிறீங்க. இன்ன வரைக்கும் வீடு மாற்றின பாடு இல்லை. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. சீக்கிரம் வீடை மாற்றுங்கம்மா. அடடே, இங்கே பாரு கண்ணா, இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் தேவை வந்து பூர்த்தி ஆகிறதே கிடையாது. நமக்கும் அப்படிதான். நம்மளாச்சும் இந்த கூடார வீட்டில் இருக்கிறோமா. சில பேர்த்தெல்லாம் யோசிச்சு பாரு, பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குறாங்க. அவங்கெல்லாம் யோசிச்சிருப்பாங்க இந்த கூடார வீடு நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஆனால் நம்ம என்ன யோசிக்கிறோம்? நமக்கு ஒரு ஓட்டு வீடோ கூரை வீடோ இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறோம். கடவுள் எதை கொடுத்தாலும் நல்லதுக்கு தான் கொடுப்பாரு. நமக்கு இதை வாச்சு கொடுத்துருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்படு கண்ணு. அதை விட்டுட்டு அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது என்ன? அப்படிங்களா பாட்டி? ஆமாம் பாட்டி, நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். பிளாட்ஃபார்மில் ரொம்ப கொசுக்கடியில் படுத்து தூங்குவாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல தானே. நானும் இனிமேல் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன் பாட்டி. உங்ககிட்ட எப்போ வீடு மாத்துறேன்னு சொல்லி உங்களை தொல்லவும் பண்ண மாட்டேன். அம்மா மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் உங்களை அப்படி கேட்டு நான் தொல்லை பண்ண மாட்டேன் என்ன? சரிங்கம்மா, நான் போய் கொஞ்ச நேரம் அந்த சைடு போய் விளாண்டுட்டு வரவா? சரிம்மா, பார்த்து பத்திரமா விளாடணும். தெரியாதவங்க யாராவது எதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது என்ன? சீக்கிரம் விளாண்டுட்டு வீட்டுக்கு நேரத்தோட வரணும் என்ன? அந்த பாப்பாவும் போய் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரலான்னு போச்சு. எத்தனை நாள் தான் இவளை இப்படியே சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரிலம்மா. பாவமாக இருக்கு. நம்ம கொசுக்கடியெல்லாம் தாங்கி தூங்கிடுவோம், ஆனால் அவனால் முடியல பாரு. அத்தை, நான் என்னதான் பண்ணுறது? தினமும் 50 100ன்னு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி பெரிய வீட்டை பார்க்க முடியும் சொல்லுங்க? கடவுள் தாங்க நல்லா வெளியே விடணும். நம்ம என்ன பண்ணுறது? இங்கனக்குள்ளேயே கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்ப்போம். எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இங்கே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பாரு. நம்மளாம் பொண்ணு நம்மளை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. கேட்டால் நம்ம ஏழை பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அதே இடத்துல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது. அம்மா, இந்த சாக்லேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுவும் காஸ்ட்லியான சாக்லேட் எனக்காக வாங்கி கொடுத்துருக்குறீங்க. ராதா, ஒரு நிமிஷம். உனக்கு பின்னாடி ஒரு பொண்ணு நிற்கிறா பாரு. அந்த பொண்ணுக்கு நீ இந்த சாக்லேட்டை கொண்டு போய் கொடுத்துருமா. அம்மா உனக்கு வேற வாங்கி தரேன் என்ன? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு மாதிரி இருக்கு, அவளுக்கு கொடு. அப்படிங்களாம்மா? சரிங்கம்மா, நான் அவளுக்கே இந்த சாக்லேட்டை கொடுத்துட்றேன். இந்தா, இந்த சாக்லேட்டை நீயே வச்சு சாப்பிட்டுக்கோ. இந்த டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீ கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பாரு. நீ நிஜமாக தான் சொல்கிறியா? இந்த சாக்லேட் எனக்கா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த சாக்லேட்டை சாப்பிடணுன்னு. ரொம்ப thanks. கொடுக்குறியா? அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நல்ல நட்பும் மலர்ந்துச்சு.
அம்மா இங்கே பார்த்தீங்களா, எனக்கு சாக்லேட் கொடுத்தாங்க. அங்கே ரோட்டில் ராதாங்கிற ஒரு பொண்ணு எனக்காக கொடுத்தாம்மா. அவ கூட ஒரு நல்ல நட்பும் எனக்கு கிடச்சிருக்குதுமா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணு கூட நல்ல நட்பாக இருக்கணும், சண்டை போட்டுக்க கூடாது என்ன. சரி சரி, நீ உக்காந்து சாப்பிடு கண்ணா என்ன. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, ஏதாச்சும் சாப்பிட செஞ்சு கொடுங்களே. இந்த சாக்லேட் எனக்கு எப்படி பத்தும் சொல்லுங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த சாக்லேட் கொடுத்த ராதாங்கிற பொண்ணு அவங்க கூடாரத்துக்கு வந்திருந்தா. ஐயே, இவ்வளோ சாக்லேட்டும் எனக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி. அடடே, நீ தான் என் பொண்ணுக்கு சாக்லேட் கொடுத்தியா? அது எதுக்குமா இப்போ இவ்வளோ சாக்லேட் கொடுத்துருக்குற? இது ரொம்ப காஸ்ட்லியான சாக்லேட்டாக இருக்கும் போல. சரி சரி வாமா, வந்து உட்காரு. அம்மா அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மா. இவ வேற அவசரப்பட்டு கூப்பிட்டுட்டாத்த, மாவு மட்டும்தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாவம்ல அவ, என்ன பண்ணுறது?
விடுமா, நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை பட்னியாக அனுப்பக்கூடாது. ஏதாச்சும் இருக்கிற காசை போட்டு நான் கடையில் போய் வாங்கிட்டு வரேன் என்ன.
ஆன்ட்டி ஆன்ட்டி, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கம்மா, இந்த கடைக்கு போய் சட்னிக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துடட்டும். ஆன்ட்டி எனக்கு சட்னிலாம் வேணாம், நான் கொண்டு வந்தேன்ல சாக்லேட்டு, அதவே தோசை ஊற்றி எனக்கு சாக்லேட் தோசை போட்டு கொடுங்களே. எனக்கு அந்த தோசை ரொம்ப பிடிக்கும். அந்த தோசைக்கு சைடிஷ்ஷே தேவை கிடையாது, அதை அப்படியே சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்கள் சட்னி வைக்க வேணாமே. என்னது சாக்லேட் தோசையா? அந்த தோசை நல்லா இருக்குமா? தோசையில் போய் சாக்லேட்டை போட்டுன்னா எந்த ஊர்லையாச்சும் நல்லா இருக்குமா? நீ சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீ ஏன் சொல்லுவ டேஸ்ட்டாக இருக்குன்னு. சரி சரி வாங்க, உங்களுக்கு சாக்லேட் தோசையே போட்டு தரேன் என்ன. நீங்கள் சொல்கிறீங்க, ஏதோ செஞ்சு பார்க்குறேன், நல்லா இருந்தா அடுத்த நாளும் போட்டு தரேன் என்ன. ஆன்ட்டி ஃபஸ்ட்டு இப்படி தோசைக்கல்லை வச்சதுக்கப்புறம் மாவு எடுத்து கொஞ்சம் ஊற்றி தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்படி தோசை மாதிரி ஊற்றிட்டிங்களே, இதுக்கப்புறம் இதுக்கு மேலே சாக்லேட் வைக்கணும். இந்த சாக்லேட்டு இந்த ஹீட்டில் நல்லா மெல்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக பரவிடும். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக காப்பி கலரில் ஆயிடுச்சு. இதை பார்க்கவே எப்படி இருக்குது சொல்லுங்க ஆண்டி, சூப்பராக இருக்குல்ல? அடடே ஆமாக்கண்ணா, பார்க்கவே ரொம்ப சுவையாக இருக்கும் போல இருக்குது. இனி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அந்த சாக்லேட் தோசையை நல்லா மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அம்மா உண்மையிலே ராதா சொன்ன இந்த சாக்லேட் தோசை ரொம்ப அருமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. இனிமேல் எனக்கு இந்த சாக்லேட் தோசையை ஊற்றி கொடுங்க. அந்த தோசையோடு அந்த சாக்லேட் வச்சு சாப்பிட அவ்வளவு சூப்பராக இருக்குது. ராதா உண்மையிலே நல்லா சமைப்பா போலயே, வீட்டில் இவ்வளோ அருமையான சமையலை எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறா. இனிமேல் ராதா நல்ல நல்ல சாப்பாடெலாம் எனக்கு வந்து சொல்லட்டும், நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் என்ன. நான் சொன்னேன்ல ஆண்டி, இந்த சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குன்னு. சாக்லேட் தோசை எப்பவுமே சுவையாக இருக்கும். அவங்க எல்லாருமே அந்த சாக்லேட் தோசையை நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரு வழியாக சாப்பிட்டும் முடிச்சிட்டாங்க. சரிங்க ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன், இன்னொரு நாளைக்கு வரேன் என்ன. சரிம்மா, வீட்டுக்கு பார்த்து போயிட்டு வரணும் என்ன, அம்மாவை கேட்டேன்னு சொல்லு.
அடிக்கடி நீங்கள் வந்துட்டு போகணும் என்ன? உன்னைய பார்த்தா இவளுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்மா, சரியா? ஆண்டி, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் சொல்கிறேன். என்னம்மா ராதா, நீ என்ன சொன்னாலும் அத்தை தப்பாக நினச்சிக்க மாட்டேன். உனக்கு என்ன தோணுதோ சொல்லுமா. ஆண்டி, நீங்களும் அந்த பாட்டியும் பேசுகிறத நான் கேட்டேன். தோசைக்கு சட்னி வைக்க கூட உங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். எனக்கு அது கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் ஏன் பேசாட்டு இந்த சாக்லேட் தோசையவே போட்டு கிராமத்தில் இருக்க எல்லாத்துக்கும் விற்கக்கூடாது? இந்த தோசையை ஒரு தோசை 50 ரூபான்னு போட்டு விற்றீங்கன்னா நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஆண்டி. நீங்கள் வேணா இதை ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க. இல்லை கண்ணு, எப்படி கண்ணு இந்த கிராமத்தில் எல்லாரும் வாங்குவாங்க? எதுவும் விற்கலைன்னா எனக்கு தானே சங்கடம். ஏன் ஆண்டி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது லாபமும் வரும் நட்டமும் வரும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம முன்னேறவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராதாங்கிற பொண்ணு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டா.
அம்மா, எனக்கு என்னமோ ராதா சொல்கிறது சரின்னு தான் படுது. சாக்லேட் தோசை இது வரைக்கும் இந்த கிராமத்தில் யாரும் போடலை. நீங்கள் போட்டு விற்றீங்கன்னா நிச்சயம் நல்லா போகும்மா.
எனக்கு கூட அப்படிதாம்மா தோணுது. இந்த இதை நம்ம விற்றோம்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு தோணுது. நம்ம நாளையிலேருந்து சாக்லேட் தோசை போட்டு விற்க ஆரம்பிக்கலாம் என்ன? இதில் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைம்மா. நாளையிலேருந்து நம்ம இதை பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம். சரிங்கத்த, அப்போ நாளையிலேருந்து அந்த சாக்லேட் தோசையை நம்ம போட்டு விற்றுட்டு வரலாம் என்ன? அடுத்த நாளும் ஆச்சு. அவங்க சாக்லேட் தோசை பற்றி போடலான்றத நினச்சிக்கிட்டே தூங்குனாங்க. காலையில் எந்திரிச்சதுமே அந்த சாக்லேட் தோசையை போட்டுட்டு இருந்தாங்க. உங்களோட விருப்பப்படியே சாக்லேட் தோசை போட்டு விற்கலாம் என்ன? நான் இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அக்கா அந்த சாக்லேட் தோசையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சாங்க. இன்னைக்கு இந்த தோசை போதும், இதை நான் விற்றுட்டு வந்துடுறேன்னு எல்லாம் நல்லா வேண்டிக்குங்க, இது நல்லா வியாபாரமாகணும்னு. சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன் என்ன? பாப்பாவையும் பத்திரமா பார்த்துக்கோங்க அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன். அந்த அக்காவும் அந்த சாக்லேட் தோசையை எடுத்துட்டு விற்க போனாங்க. அந்த கிராம மக்கள்லாம் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. அக்கா, இது சாக்லேட் தோசைக்கா, வாங்கிக்கோங்க. ஒன்று 50 ரூபா தான். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தோசை மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன்.
என்னது சாக்லேட்ல தோசையா? ஐயய்ய, விளங்கவே விளங்காது. ஏம்மா உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? எதை எதிலோட சேர்க்கணுங்கிற விவஸ்தையே இல்லை. அடடா, கேவலமான ஒரு டேஸ்ட் இந்த பொண்ணுக்கு. சாக்லேட்ல தோசை செஞ்சு கொண்டு வந்திருக்குது. மொத உன் தோசையை தூக்கிட்டு போமா மொத.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ஒரே ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி வாங்கி சாப்பிட்றீங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, ஒரு தடவை அந்த தோசையை தான் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமே, ருசி எப்படி இருக்குன்னு. சரின்னு அவங்களும் அந்த சாக்லேட் தோசையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த சாக்லேட் தோசையோட ருசி ரொம்ப பிடிச்சிருந்தது. திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வாங்கி சாப்பிட்டு அவளோட தட்டையே அவங்க காலி பண்ணிட்டாங்க.
சும்மா சொல்லக்கூடாதுமா, உன்னோட தோசை உண்மையிலே நல்லா இருக்கு. நான் கூட எப்படியோ இருக்கணும்னு நினச்சேன். அட ஆமா ஆமா, இந்த தோசை உண்மையிலே ரொம்ப அருமையா இருக்குதுமா. நாளைக்கும் மறக்காம அந்த தோசையை கொண்டு வா. நானே மொத்த தோசையும் கூட வாங்கிக்குவேன்.
நான் தான் சொன்னேன்ல இந்த தோசை ரொம்ப அருமையாக இருக்குன்னு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை. நாளைக்கு கொண்டு வரேன்க்கா, நல்லா எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க என்ன. அப்பா, ஒரு வழியாக தட்டே காலியாயிருச்சு. இன்னைக்கு நல்ல வியாபாரம். இவ்வளோ காசை நான் என் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. சரி போவோம். அவங்களும் எல்லாத்தையும் வித்துட்டு கூடாரத்துக்கு கிளம்புனாங்க. கூடாரத்துக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க.
என்னம்மா உன்னோட வியாபாரம் இன்னைக்கு எப்படி போச்சு? நான் கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டிக்கிட்டே இருந்தேம்மா, எப்படிம்மா போச்சு?
அத்தை, ஒரு தோசை கூட யாருமே வாங்கலத்த. எல்லா தோசையும் கீழே தூக்கி போட்டு வந்தேன். என்ன விதித்தது?
என்னம்மா சொல்ற? நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இதுக்கு மேலேயாச்சும் நம்ம வாழ்க்கை மாறும்னு. இனிமேலும் அப்படிதான் இருக்க போதா? சரி சரி விடு, இது இல்லைன்னா என்ன, வேற தொழிலை நம்ம பார்த்துக்கலாம்.
அத்தை, நான் சும்மா சொன்னேன் அத்தை. எல்லா தோசையும் டான்னு விற்று போச்சு தெரியுமா? எல்லாத்துக்குமே இந்த தோசை ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டாங்க. உண்மையிலே வேங்கம்மா. அப்போ ராதா கொடுத்த ஐடியா ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. என்னோட தோழியாச்சே, அவ சொல்லி இதெல்லாம் சரியா வராமல் இருக்குமா? ஆமாம் ஆமாம்மா, நம்ம உண்மையிலே ராதாக்கு தான் நன்றி சொல்லணும். அவ மட்டும் இந்த யோசனை சொல்லலைன்னா நமக்கு இப்படி ஒரு யோசனையே வந்திருக்காது.
சரி சரி, இனிமேல் இந்த கடையை நம்ம நல்லா கொண்டு போகணும். அதுக்காக நம்ம கடுமையாக உழைச்சாதான் முடியும், சரியா?
அடுத்த நாளும் காலையிலையும் ஆச்சு. இவங்க வழக்கம் போல் தோசையெல்லாம் சுட்டு எடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. அத்தை, நான் எல்லா தோசையும் சுட்டு வச்சுட்டேன், நான் கொண்டு போய் வித்துட்டு வந்துடுறேன் என்ன. அது வரைக்கும் பாப்பாவும் நீங்களும் பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க. மன்னிச்சிருங்க, கூடாரத்துல இருங்க. வீடுன்னு சொல்லக்கூட உரிமையாக ஒரு வீடு இல்லை ஏங்கத்த. சீக்கிரம் இந்த நிலைமை மாறுங்க அத்தை. அவளும் அந்த தோசையெல்லாம் எடுத்துட்டு விற்க கிளம்பிட்டா. நல்லா கூட்டமாக இருக்கிற ஏரியாவை பார்த்து போய் விற்றுக்கிட்டு இருந்தா. வழக்கமாக வாங்கி சாப்பிட்ற எல்லாருமே அதை எல்லா சாக்லேட் தோசையும் வாங்கிக்கிட்டாங்க. கடைசியாக ஒரு பணக்காரர் வீட்டுக்கு அவன் அந்த சாக்லேட் தோசையை விற்க போனான். அண்ணே, இந்தாங்கண்ணே சாக்லேட் தோசை, இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ருசியாக இருக்கும்.
ஏமா சாக்லேட் தோசையா? யாராவது சாக்லேட்ல போய் தோசை ஊற்றி கொண்டு வருவாங்களா? நல்லாவே இருக்காதுமா.
ஐயா, நீங்கள் ஒரு தடவை அந்த சாக்லேட் தோசையை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே அதோட ருசி தெரியும். அவர் அந்த சாக்லேட் தோசையை வாங்கி சாப்பிட்டாரு. அவருக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
அடடடடா, அருமையா இருக்குமா உன் சாக்லேட் தோசை. நான் கூட எப்படியோன்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலே பிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியா இருக்குது. நாளைக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் நீ தான் இந்த சாக்லேட் தோசையை செஞ்சு கொண்டு வரணும். நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு நீ தான் சாக்லேட் தோசை செஞ்சு கொண்டு வரணும், 50 பேத்துக்கு.
ஐயா உண்மையிலே வாயா, 50 பேத்துக்கு சாக்லேட் தோசை நான் செஞ்சு கொண்டு வரவா? இனி நம்பி இப்போ ஆரம்பத்திலே இவ்வளோ பெரியதை கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. இதுக்கு ஈடு இணையான சந்தோஷம் எதுவுமே கிடையாது.
ஆமாம்மா, உன்னை நம்பி தான் இந்த ஆர்டரை கொடுக்குறேன். இந்தா புடி அட்வான்ஸ் 5000 ரூபா. எனக்கு நல்லபடியாக இந்த தோசையை செஞ்சு கொண்டு வந்திருக்கணும்.
ஐயா, அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக செஞ்சு கொண்டு வரையா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வீட்டுக்கு கிளம்புனா. வேக வேகமாக அவங்க கூடாரத்தில் போய் சொன்னா எல்லாத்துக்கிட்டேயும்.
அத்தை, உங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன். நமக்கு வீடு கிடைக்க போகுது. இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? நான் சாக்லேட் தோசை விற்க போனப்ப ஒருத்தர்கிட்ட விற்றேன். அவர் பெரிய பணக்காரு. அவர் நாளைக்கு அவர் குடும்பத்துக்கு 50 பேத்துக்கு சாக்லேட் தோசை செஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்காரு. அட்வான்ஸாக எனக்கு 5000 ரூபாய் கையில் பணமும் கொடுத்துட்டாரு அத்தை. இனிமேல் நமக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம ஒரு நல்ல வீடாக பார்த்து போயிடலாம் என்ன? அட, ரொம்ப சந்தோஷமா. பாப்பா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ கொசுக்கடி இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். அப்படி ஒரு வீடை தான் அம்மா பார்க்க போகிறேன். ஐயோ அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலேருந்து அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து எந்த கஷ்டமும் வர்றதில்ல.